தலைவர் 173 சூப்பர் ஸ்டாரோட திரைப்படத்தை நம்ம சுந்தர் சி தான் இயக்க போறார் அப்படின்னு தெரிஞ்சதுலேருந்து ரசிகர்கள்லாம் செம்ம ஜாலியாக இருந்தாங்க. ஒரு ஜாலியான திரைப்படத்தை நம்ம பார்க்க போகிறோம் அப்படிங்கிற மாதிரி. ஆனால் அந்த எதிர்பார்ப்பு அனௌன்ஸ்மெண்ட் வந்தால் கொஞ்ச நாள் கூட நினைக்கலங்க. உடனே சுந்தர் சி அவர்கள் பார்த்தீங்கன்னா நான் இந்த திரைப்படத்தை இயக்கலை அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. உடனே சோசியல் மீடியாவில் நிறைய தகவல்கள் எல்லாம் வந்துச்சு. சுந்தர் சி அவர்கள் பண்ண கதை சூப்பர் ஸ்டாருக்கு பிடிக்கல அப்படிங்கிற மாதிரி இப்போ கமல் அவர்கள் பார்த்தீங்கன்னா வேற டைரக்டர்கிட்ட எல்லாம் கதை கேட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரியும் சொல்லிட்டு வந்தாங்க. அதனால இப்போ 173 யாரா இயக்க போறா அப்படிங்கிற எதிர்பார்ப்பு பெரிய அளவில் இருந்துச்சு. சுந்தர் சி அவர்களும் பார்த்தீங்கன்னா தன்னோட மற்ற படங்களோட கமிட்மெண்ட்டுக்கு அவர் போயிட்டாப்ல. இப்போ ராஜ்கமல் ப்ரொடியூஸ் பண்ணுற சூப்பர் ஸ்டார் அவர்களோட திரைப்படத்தை தனுஷ் அவர்கள் தான் இயக்க போறாரு அப்படிங்கிற மாதிரி தகவல் நேற்று நைட்லேருந்து ஸ்ப்ரெட் ஆகிட்டு இருக்கு. தனுஷ் அவர்கள் பிஸியாக நிறைய லாங்குவேஜில் நடிச்சிட்டு வந்தாலும் இப்போ அவர் டைரக்ட் பண்ணுறதையும் விடுற மாதிரி இல்லை, நிறைய படங்களை டைரக்ட் பண்ணிட்டும் வந்துட்டு இருக்காரு. ஐஸ்வர்யாவும் தனுஷும் ஒன்றா இருக்கும்போது மேடைகளை எல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய தடவை சொல்லியிருக்காங்க, ரஜினி அவர்களுக்கான கதைகள் தனுஷ் அவர்கள்ட்ட இருக்கு அப்படிங்கிற மாதிரி. இப்போ அது நடக்க போகுது அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. நடந்தா எப்படி இருக்கும் அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்லையும் கூட ஷேர் பண்ணிக்கோங்க.